Hello everyone, I'm Raj. Welcome to our channel. உயிரினங்களின் இனப்பெருக்கம் அப்படின்ற பாடத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பாலிலா இனப்பெருக்கம் பற்றி தெளிவாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் பால் இனப்பெருக்கம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் நடத்தக்கூடியது உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, முதல்ல நம்ம பால் இனப்பெருக்கம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் பால் இனப்பெருக்கத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ஒரு இரண்டு உயிரினங்கள், ஆண் மற்றும் பெண் உயிரினங்கள்ல இருந்து உருவாகக்கூடிய கேமெட்டுகள் இணைந்து ஒரு கரு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை தான் நம்ம பால் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரே சிற்றினத்தை சேர்ந்த ஆண் மற்றும் பெண் உயிரினங்களின் கேமெட்டுகள் இணைவதால் இந்த பால் இனப்பெருக்கம் வந்து நடைபெறுகிறது. இந்த இடத்துல ஹோமோசெஃபியன்ஸ் அப்படின்றது ஒரு சிற்றினம். இந்த சிற்றினத்தில் வந்து பெண் உயிரினம் இருக்குது. இந்த பெண் உயிரினத்துல இருந்து முட்டை அப்படின்ற ஒரு கேமெட் வந்து உருவாக்கப்படுது. ஆண் உயிரினம் இருக்குது. இந்த ஆண் உயிரினத்தில் வந்து விந்துக்கள் அப்படின்ற கேமெட் வந்து உருவாக்கப்படுது. இந்த ஆண் மற்றும் பெண் கேமெட்டுகள் வந்து இணையுது. இணைந்ததுக்கு அப்புறம் ஜைகோட் வந்து உருவாக்கப்படுது. அப்போ இந்த நிகழ்வுக்கு பேர் தான் என்ன? பால் இனப்பெருக்கம் அப்படின்னு பேர். சரிங்களா? அண்ட் இந்த இடத்துல கேமெட்டுகள் வந்து இணையுது இல்லையா, அதுக்கப்புறம் ஜைகோட் உருவாகுது இல்லை, இந்த ஜைகோட் தான் வந்து வளர்ச்சி அடைந்து ஒரு கருவாக வந்து உருவாக்கப்படுது. இந்த கருவு தான் அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தையாக வந்து வெளியில் வரும். அப்போ கேமெட்டுகள் ஒன்றிணைந்து ஜைகோட்டை உருவாக்கி இந்த ஜைகோட் அப்படின்றது ஒரு புதிய உயிரினத்தை வந்து உருவாக்குகின்றன. இதை தான் பால் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் இந்த பால் இனப்பெருக்கம் அப்படின்றது ரொம்பவுமே வந்து சிக்கலான, விரிவான, மெதுவான செயல்முறை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை வந்து நம்ம சிக்கலான செயல்முறை அப்படின்னு சொல்கிறோம்? ஏன்னா இந்த பால் இனப்பெருக்கம் நடைபெறணும் அப்படின்னா முதல்ல வந்து பெண் கேமெட் வந்து உருவாகணும், அடுத்து ஆண் கேமெட் வந்து உருவாகணும். இந்த ரெண்டு கேமெட்டுகள் வந்து பரிமாற்றப்படணும். அதுக்கப்புறம் இந்த கேமெட்டுகள் வந்து இணையணும். இந்த கேமெட்டுகள் இணைஞ்சதுக்கப்புறம் ஜைகோட் உருவாகும். இந்த ஜைகோட் அப்படின்றது வளர்ச்சி அடைந்து கருவாக வந்து உருவாக்கப்படணும். அப்போ இது எல்லாமே ரொம்பவுமே சிக்கலான ஒரு செயல்முறை. அதே மாதிரி இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், மெதுவான செயல்முறை அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்றது அப்படி கிடையாது. ஒரு உயிரினம் வந்து பாலிலா இனப்பெருக்க முறையில், அது துண்டாதலோ இல்லை இரு சமப்பிளவுலோ ஏதாவது ஒரு முறையில் வந்து ஒரு உயிரினம் வந்து இரண்டு உயிரினங்களாக வந்து உருவாக்கப்படலாம். அது பாலிலா இனப்பெருக்கம். அதில் வந்து நம்ம ஒரு ஐந்து செயல்முறைகளை பற்றி பார்த்துருந்தோம். அதில் ஏதாவது ஒரு முறையில் வந்து உருவாக்குறது அப்படின்றது அந்த அளவுக்கு சிக்கலான காரியம்லாம் கிடையாது. அது வந்து ஒரு எளிமையான செயல்முறை. ஆனால் பால் இனப்பெருக்கம் அப்படின்னு வரும்போது ஒரு சிக்கலான செயல்முறை. சரிங்களா? கேமெட்டுகள் உருவாகணும், அது பரிமாற்றப்படணும், அது இணையணும், அதுக்கப்புறம் வளர்ச்சி அடையணும். இந்த மாதிரி நிறைய செயல்முறைகள் வந்து இருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த பால் இனப்பெருக்கத்தோடைய ஒவ்வொரு செயல்முறையை பற்றிலாம் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லித்தரேன். சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தாவரங்கள், விலங்குகள், பூஞ்சைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோடைய புறத்தோற்றம், உள்ளமைப்பு, உடற்செயலிகள் எல்லாமே வந்து அளவில் வந்து வேறுபட்டு காணப்படும். இப்போ ஒரு தாவரத்துக்கும் விலங்குக்கும் இடையில வந்து நம்ம வேறுபாட்டை பார்க்கும்போது உருவ அமைப்பில் வேறுபடும், உள்ளமைப்புலையும் வந்து வேறுபடும். ஏன்னா விலங்குகளுடைய உள்ளமைப்பில் வந்து நிறைய உறுப்புகள்லாம் இருக்கும். இதயம், கிட்னி இந்த மாதிரியான உறுப்புகள்லாம் இருக்குது. ஆனால் தாவரங்களில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தாவரங்களில் இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து விலங்குகளில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
அப்போ தாவரங்கள், விலங்குகள், பூஞ்சைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோடைய புறத்தோற்றம், உள்ளமைப்பு, உடல் செயலியல் எல்லாமே வந்து மிகவும் வேறுபட்டு காணப்படும். இருந்தாலும் இந்த உயிரினங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம பால் இனப்பெருக்கத்தை பார்த்தோம் அப்படின்னா இந்த பால் இனப்பெருக்கம் எல்லாமே ஒரே மாதிரியான செயல்முறையை கொண்டு காணப்படுகின்றன. அப்போ இந்த மாதிரி உயிரினங்களுக்கு இடையில வந்து அதோடைய புற அமைப்பு, உள்ளமைப்புல வேறுபாட்டு காணப்பட்டாலும் பால் இனப்பெருக்கம் அப்படின்னு வரும்போது எல்லா உயிரினத்திலையுமே வந்து ஒரே மாதிரியான செயல்முறை தான் வந்து நடைபெறுது. அந்த செயல்முறை என்ன? கேமெட்டுகள் உருவாக்கப்பட்டு அந்த கேமெட்டுகள் இணைந்து அதுக்கப்புறம் ஜைகோட் உருவாகி அது ஒரு கருவாக உருவாகிறது. இந்த செயல்முறை தான் எல்லா உயிரினங்களையும் நடைபெறுது. அது ஒரு தாவரமாக இருந்தாலும் அப்படி தான் நடைபெறுது, விலங்காக இருந்தாலும் அப்படி தான் நடைபெறுது, பூஞ்சையாக இருந்தாலும் அப்படி தான் நடைபெறுது. அப்போ பால் இனப்பெருக்கம் அப்படின்றது இந்த உயிரினங்கள் எல்லாத்துலேயுமே பொதுவாக ஒரே மாதிரி தான் வந்து நடைபெறுது. அது எப்படி நடைபெறுது, அந்த ஒவ்வொரு படிநிலை என்ன அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு உயிரினம் அப்படின்றது எப்போ வந்து கேமெட்டுகளை வந்து உருவாக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேமெட்டுகள் வந்து உருவாச்சு அப்படின்னா தான் அதுக்கப்புறம் அது எப்படி இணையுது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அப்போ ஒரு உயிரினத்தில் எந்த நிலையில வந்து கேமெட்டுகள் உருவாக்கப்படுது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உயிரினங்களுடைய வாழ்க்கை சுழற்சியை பற்றி நம்ம முதல்ல படிக்கணும். ஒரு உயிரினத்துடைய வாழ்க்கை சுழற்சியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த உயிரினத்தில் எப்போ கேமெட்டுகள் உருவாகும் அப்படின்றத நம்மளால தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு உயிரினத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது குழந்தையா பிறக்குது. அந்த குழந்தையிலிருந்து அந்த உயிரினத்தால் கேமெட்டுகள் உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் பண்ண முடியாது. அந்த உயிரினங்கள் வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கேமெட்டுகள் வந்து உற்பத்தி செய்யும். அப்போ பொதுவாக ஒரு உயிரினங்களுடைய வாழ்க்கை சுழற்சி என்ன, எத்தனை நிலைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அந்த நிலையில் எப்போ வந்து கேமெட்டுகள் உருவாகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பால் இனப்பெருக்கத்துடைய ஒவ்வொரு செயல்முறையும் நம்ம அப்படியே வந்து படிநிலைகளாக நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு உயிரினத்துடைய வாழ்க்கை சுழற்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக மூன்று நிலைகளை கொண்டு காணப்படுகிறது. ஒன்று வந்து இளம் பருவம், அதுக்கு அடுத்து வந்து இனப்பெருக்க நிலை, மூன்றாவது வந்து முதுமை நிலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நிலையாக அதோடைய வாழ்க்கை சுழற்சியை வந்து நம்ம பிரிக்க முடியும். அந்த ஒவ்வொரு நிலையை நம்ம இப்போ தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இனப்பெருக்க சாரி இளம் உயிரி நிலை. இந்த உயி இளம் உயிரி நிலையை நம்ம வந்து இளம் பருவம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம், தப்பு கிடையாது. சரி, அப்போ இந்த இளம் உயிரி நிலை அப்படின்றது என்ன? ஒரு உயிரினம் வந்து பிறந்து அந்த உயிரினம் வந்து இனப்பெருக்க முதிர்வு அடையிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை தான் நம்ம இளம் பருவம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, ஒரு உயிரினம் வந்து பிறக்குது. இந்த உயிரினம் வந்து இனப்பெருக்க நிலை அடையிற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலம், அதுக்கு இடைப்பட்ட அந்த காலத்தை தான் இளம் உயிரி நிலை, இளம் பருவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த இளம் உயிரி நிலையை வந்து தாவரங்களில் வளராக்க நிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தாவரம் வந்து விதையிலேருந்து மு முளைக்குது. இந்த தாவரங்கள் வந்து பூக்கள் வர வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலத்துக்கு பேர் என்ன? வளராக்க நிலை அப்படின்னு பேர். இதுவே விலங்குகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தையிலேருந்து இனப்பெருக்கம் செய்யும் திறன் கொண்ட உயிரினங்களாக வளர வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை இளம் பருவம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அப்போ இளம் உயிரி நிலைன்னா என்னன்னு புரிஞ்சிச்சா? ஒரு உயிரினங்கள் வந்து பிறப்புல இருந்து இனப்பெருக்க முதிர்வு வரையிலான காலத்தை இளம் உயிரி நிலை அப்படின்னு சொல்கிறோம். சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இனப்பெருக்க நிலை. இந்த இனப்பெருக்க நிலையில தான் ஒரு உயிரினம் வந்து கேமெட்டுகளை வந்து உற்பத்தி செய்யும். ஸோ அப்போது முதல்ல நம்ம வந்து தாவரங்களில் எப்படி வந்து கேமெட்டுகள் வந்து உற்பத்தி செய்யப்படுது, ஏன்னா நம்ம அது எந்த சமயத்தில் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் விலங்குகளை வந்து நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம தாவரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தாவரம் இனப்பெருக்க நிலையை அடைஞ்சிருச்சுன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த தாவரங்களில் வந்து பூக்கள் வந்து பொதுவாக பூக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு தாவரம் வந்து வளர்ந்துக்கிட்டே வருது, அந்த தாவரங்களில் வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த தாவரம் இனப்பெருக்க நிலையை வந்து அடைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ உயர் தாவரங்களில் பூக்கள் வந்து இனப்பெருக்க கட்டத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பூக்கள் வந்துருச்சு அப்படின்னா அது இனப்பெருக்கத்திற்கு தயாராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, இப்போ தாவரங்களில் பொதுவாக வாழ்நாட்களை பொறுத்து நம்ம மூன்று வகையாக வந்து பிரிக்கலாம். ஸோ இது எதுக்காக அப்படின்றத சொல்கிறேன். வாழ்நாட்களை பொறுத்து மூன்று வகையாக நம்ம வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து ஓராண்டு தாவரம். அப்போ இந்த தாவரங்கள் எல்லாமே வந்து ஒரு வருடம் வரைக்கும் தான் வந்து உயிர் வாழும். அந்த ஒரு வருடத்திலே அது வந்து மலர்தலை உண்டாக்கி அதுக்கப்புறம் வந்து கனிகளை கொடுத்துட்டு இறந்து போயிடும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே தான் அதோடைய ஆயுட்காலம் வந்து இருக்கும். அடுத்து ஈராண்டு தாவரம். இதோடைய ஆயுட்காலம் அப்படின்றது வந்து இரண்டு வருடங்கள். அப்போ முதல் வருடம் வந்து அந்த தாவரங்கள் வளரும். இரண்டாவது வருடத்தில் வந்து அந்த தாவரங்கள் மலர்தலை உண்டு பண்ணி கனிகளை வந்து தோற்றுவித்து அதுக்கப்புறம் இறந்து போயிடும். இன்னொன்று வந்து பல்லாண்டு தாவரங்கள் இருக்குது. மூன்றாவது வந்து பல்லாண்டு தாவரங்கள். இந்த பல்லாண்டு தாவரங்கள் அப்படின்றது வ ஒரு பத்து இருபது வருஷமோ இல்லை அதுக்கு மேலேயோ வந்து தொடர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது ஒவ்வொரு வருஷத்துக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு டைமாக அந்த தாவரங்களில் வந்து பூக்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இனப்பெருக்க நிலையில் வந்து பூக்கள் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வா தாவரங்களுடைய ஆயுட்காலம் இல்லை வாழ்நாட்களை பொறுத்து மூன்று வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஸோ இதில் இந்த ஓராண்டு மற்றும் ஈராண்டு தாவரங்கள் இருக்குல்ல, இந்த தாவரங்களில் இளம் உயிரிநிலை, இனப்பெருக்க நிலை மற்றும் முதுமை நிலையை நம்ம தெளிவாக வந்து பார்க்க முடியும். இப்போ ஓராண்டு தாவரம் எடுத்துக்கிறோம். எடுத்துக்காட்டு ஒரு நெல் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த நெல் தாவரத்தில் எப்போ வந்து இளம் உயிரி நிலை இருக்கும், எப்போ இனப்பெருக்கம் செய்யக்கூடிய நிலையை அடையும், எப்போ முதுமை நிலையை அடையும் அப்படின்றது நமக்கு முன்னாடியே வந்து தெரியும். அப்போ ஓராண்டு தாவரங்கள், ஈராண்டு தாவரங்களில் இந்த இளம் உயிரி நிலை, இனப்பெருக்க நிலை, முதுமை நிலையை நம்ம எளிதாக வந்து அடையாளம் காண முடியும். ஆனால் இந்த பல்லாண்டு தாவரங்கள்ல அந்த மாதிரி வந்து நம்மளால் அடையாளம் காண முடியாது. இப்போ ஒரு மாமரம் இருக்குது அப்படின்னா அந்த மாமரம் வந்து எப்போ வந்து இளம் உயிரி நிலையில் இருக்குது, எப்போ வந்து இனப்பெருக்கம் செய்யும், எப்போ முதுமை நிலையை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து முன்னாடியே வந்து கணிக்க முடியாது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பல்லாண்டு தாவரங்களில் வந்து இந்த மூன்று நிலைகளை எளிதாக அடையாளம் காண முடியாது. ஆனால் ஓராண்டு மற்றும் ஈராண்டு தாவரங்களில் இந்த மூன்று நிலையை நம்மளால் எளிதாக வந்து அடையாளம் காண முடியும். இந்த பல்லாண்டு தாவரங்களில் ஒரு சில வழக்கத்திற்கு மாறான பூக்கும் நிகழ்வுகள் வந்து காணப்படுகின்றன. அதில் ஒரு சில தாவரங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மூங்கில் இனங்கள்.
இந்த மூங்கில் இனங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா வாழ்நாள் முழுக்க வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன பண்ணுது, ஒரே ஒரு முறை மட்டும் பூக்களை வந்து ஏற்படுத்துது. அதிகப்படியான கனிகளை உற்பத்தி செஞ்சுட்டு இறந்து போகுது. ஸோ இது வந்து மூங்கில்ல வந்து நடைபெறுது. பாருங்க, மூங்கில் வந்து ஒரு பல்லாண்டு தாவரம், அதோடைய வாழ்நாள் முழுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கு. திடீர்னு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்து பூக்களை வந்து ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் அது வந்து கனிகளை ஏற்படுத்திட்டு இறந்து போகுது. ஸோ அப்போ நம்மளால் முன்னாடியே வந்து சொல்ல முடியாது. இப்போ மூங்கில் வளர்க்குறோம் அப்படின்னா அது முப்பது வருடத்துக்கு அப்புறம் வந்து மலர்தலை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முன்னாடியே வந்து கணிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரியான தாவரங்களில் வந்து இனப்பெருக்க நிலையை வந்து நம்மளால் தெளிவாக வந்து அடையாளம் காண முடியாது. ஒன்ஸ் அது வந்து பூக்களை ஏற்படுத்தும் போது தான் ஓகே இனப்பெருக்க நிலை அடைஞ்சிருச்சு அப்படின்றது நமக்கு தெளிவாக வந்து தெரியுது. சரிங்களா? அடுத்து ஸ்ட்ரோபிலாந்தஸ் குந்தியானா, இதை வந்து நம்ம நீலக்குறிஞ்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த நீலக்குறிஞ்சி அப்படின்றத நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா குறிப்பாக வந்து இந்த கொடைக்கானல், அதுக்கப்புறம் வந்து ஊட்டி மாதிரியான இடங்களில் வந்து இந்த நீலக்குறிஞ்சி அப்படின்ற தாவரங்களை வந்து பார்க்க முடியும். இது பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து மலர்தலை வந்து உண்டு பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த தாவரங்கள் வந்து இறந்து போயிடும். இதனாலே அந்த மாதிரியான சமயத்தில் வந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த மலர்தலை வந்து பார்ப்பாங்க. சரிங்களா? இது நூ நீலக்குறிஞ்சி ஊட்டி மாதிரியான ம பெரிய ஹில் ஸ்டேஷனில் வந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ தாவரங்களில் எப்படி இனப்பெருக்க நிலையை அடையாளம் காண்றது அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து நாம விலங்குகளில் எப்படி இந்த இனப்பெருக்க நிலையை அடையாளம் காண்றது, எப்படி ஒரு இனப்பெருக்க நிலையை வந்து அடைஞ்சிருச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.